இன்னைக்கு ஒருத்தன் பேசுகிறான், நாங்கள் periyar என்கிற வார்த்தையே இல்லாமல் ஆக்கிடுவோம், திராவிடத்தை ஒழிச்சு கட்டிடுவோம் அப்படின்னு ஒருத்தர் பேசுகிறாப்புல. ஒரு ஆயிரத்தி ஐநூறு போஸ்ட் அடிச்சு ஒட்டணும். அதை பார்த்து மூணு நாள் அழுகிற. வெறும் ஆயிரத்தி ஐநூறு போஸ்ட். எங்கள் ஆளுங்களுக்கு ஆகும்னா இல்லைங்க நான் ஜெயிலுக்கு போயே தீரணுங்க அப்படின்னு வெறி. அது எப்படியா போகணும்னு கேட்டால், சீமான் கும்பல் ஏதாவது வந்தால் நம்ம பெருசாக பண்ணிட்டு சிறைக்கு போவோம். நம்ம தோழர்கள் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கும், வேற வழி இல்லை. நீ கருத்தியலாக வந்தால் கருத்தியலாக நாங்கள் பதில் சொல்கிறோம். இல்லை எங்கள் அண்ணன் யார் தெரியுமா, வந்து பாரு, சென்னைக்கு வந்து பாருன்னா சென்னையில் வந்து வீட்டு வாசலே போஸ்ட் ஒட்டுவோம். போஸ்ட் மட்டும் ஒட்டணும்னு நினைக்காத, அதான் தப்பு. போஸ்ட் மட்டுமே ஒட்டணும்னு நினைக்காத. நான் பசுமணியோட சொன்னேன், அண்ணே இதெல்லாம் இவங்க கூடலாம் மல்லு கட்டிட்டு இருக்க வேண்டிய இருக்குண்ணே, ஏதாவது செய்யுங்கண்ணே, வழக்கு மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க, நாங்கள் ஏதாவது ஒரு மூணு மாதம் சிறைக்கு போயிட்டு வரோம், ஏதாவது பெருசாக செய்வோம். பகிரங்க சவால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீ தமிழ்நாட்டில் எங்கன்னாலும் திராவிடர் periyar கழகம் அங்கே வந்து பிரச்சாரம் செய்யும், பரப்புரை செய்வோம். அது போஸ்ட் அடிச்சு ஒட்டுறோமோ, அதே போஸ்டர் நோட்டீஸ் அடித்து வீடு வீடாக கொடுக்குறோமோ, ஆனால் தொடர்ந்து பிரச்சாரம் செய்வோம். தமிழ்நாட்டில் உன் கட்சி எங்கெல்லாம் நிற்கிதோ அங்கெல்லாம் உனக்கு டெபாசிட்டே கிடைக்காது அப்படிங்கிற நிலையை நாங்கள் உருவாக்குவோம். அன்றைய காலகட்டங்களில் பத்தாயிரம் பேர் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிறாங்க, மூவாயிரம் பேர் சிறைக்கு போறாங்க, பதினெட்டு பேர் சிறையில் செத்து போயிடறாங்க. நீ ஒரு போராட்டம் வாழ்நாள் நடத்திருக்குன்னு காட்டு பார்ப்போம். உன் கட்சியில ஒரு தம்பி இறந்து போயிட்டான், தீக்குளிச்சு இறந்து போயிட்டான், அவன் பேரை சொல்லி நீ பணம் வாங்கல, அயோக்கிய நாய் நீ, நீ பெரியாரை பத்தி பேசுற. நாம எண்ணிக்கையில அவங்களுக்கு இணையா இருக்கமா அப்படின்னு கேட்டால் அவங்களோட அதிகமாகவே இருக்கும். யாரு? ஆர்எஸ்எஸ், இந்துத்துவா சிந்தனை, இந்த போலி Tamil தேசியவாதிகள் சிந்தனை, இதை எல்லாத்தையும் விட அதிகமான எண்ணிக்கை நாம் இருக்கிறோம். ஆனால் நிறைய பிரிஞ்சிருக்கிறோம், இயக்கங்களாக இல்லாமல் இருக்கிறோம். நான் இங்கே வந்திருக்கிற எல்லா தோழர்கள்ட்டையும், உங்களை எனக்கு தெரியாது, நிறைய பேர் தெரியாது, நான் என்ன சொல்வேன்னா, நீங்கள் ஏதோ ஒரு இயக்கத்தோட இணைஞ்சு வேலை செய்யுங்க. உங்களால் இணைஞ்சு வேலை செய்ய முடியல, குறைந்தபட்சம் ஆதரவு கொடுங்க. ஏன்னா இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு கூட்டத்தை பாஜகவில் இங்கே சொல்லுவாங்க, நான் கூட மதுரையில் ஒரு கூட்டம் நடத்தும்போது ஒரு ரெண்டு லட்ச ரூபா செலவாகும். இந்த ரெண்டு லட்ச ரூபாயை நாங்கள் மூணு மாதம் உட்காந்து எல்லாட்டையும் பேசி நன்கொடை வாங்கி போதா குறைக்கு நாங்கள் கொஞ்சம் கடன்லாம் வட்டி கிட்டி வாங்கி இந்த கூட்டத்தை நடத்தி முடித்தோம். ஆனால் நாங்கள் கூட்டம் போட்டு ஒரு வாரத்தில் பாஜகவில் ஒரு பெரிய கூட்டம் போடுறோம். அந்த அந்த கூட்டத்துக்கு கிட்டத்தட்ட எப்படி வச்சு பத்து லட்ச ரூபா செலவு பண்ணியிருப்பான். ஒரு வாரத்தில் செலவு செய்ய முடியுது. இதை ஏன் நான் சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா, அவங்களுக்கு இந்தியா முழுக்க, இன்னும் சொல்ல போனால் உலக நாடுகளில் பல இடங்கள்லேருந்து ஆர்எஸ்எஸ்க்கு மிகப்பெரிய ஃபண்டு வருது, எக்கச்சக்கமான நன்கொடை வருது. அதை அவன் என்ன பண்ணுறான்னா, நீ தமிழ்நாட்டுக்கு மட்டும் செலவு பண்ணு. ஏன்னா தமிழ்நாட்டை எப்படியா நம்ம கைப்பற்றி ஆகணும். நீங்கள் அண்ணாமலை வந்த பிறகு நிறைய மாற்றம் வந்திருக்கும். அதுக்கு முத தமிழிசை இருந்தாங்க, எச் ராஜா இருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் சாஃப்டாக இருந்துச்சு. இவர் வந்தவொடனே என்ன பண்ணுறாரு, நீ கூலிப்படை வச்சுக்கோ, என்ன வேணாலும் பேசு, என்ன வேணாலும் செய் என்கிற ஒரு இடத்துக்கு ஏன் வர்றாங்க அப்படின்னா, எப்படியாவது தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சிடணும். இங்கே ஆட்சியை பிடிக்கிறதுக்கு என்ன இவங்களுக்கு தடையாக இருக்குது அப்படின்னா, இங்கே ஒரு பெரிய கருத்தியல் இருக்குது. அது periyar உருவாக்கிய சமத்துவ கருத்தியல், வேற ஒன்றுமே இல்லை.
periyar பண்ணுறோம் நம்ம ரொம்பலாம் போட்டு குழப்பிக்க வேண்டியதில்லை. ஏன்னா நான் ஒரு பதினெட்டு வயசில் பத்தொம்பது வயதில் நான் இயக்கத்துக்கு வந்துட்டேன். எனக்கு பெருசாலாம் பெரியாரை பற்றி ஒன்றும் தெரியாது. அப்பா பெரியார்னா யாருப்பா? பெரியார்னா சமத்துவம், எல்லாம் சமம்னு சொன்னாரா, அப்படியா நான் வர்றேன் அப்படின்னு இயக்கத்தில் சேர்ந்தேன். இப்போது நமக்கு மிகப்பெரிய நெருக்கடி என்ன இருக்குன்னா, தோழர் சொன்னாங்க மும்முனை தாக்குதல். அதெல்லாம் இல்லை, நிறைய முனையில் நமக்கு தாக்குதல் இருக்குது. நாலு அஞ்சு மூணு ஆறு மூணு எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் போட்டுக்கோங்க, அவ்வளோ முனைகள்லேருந்து இங்கே தாக்குதல் இருக்குது. பெரியாரால் தான் இந்த தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்கள் தலை நிமிர்ந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு கருத்தியலை நாம் விட்டுறக்கூடாது, தொடர்ந்து பேசணும். அப்படிங்கிறது பெரியாரை காப்பாற்றுறதுக்காக இல்லை, நம்முடைய அடுத்த தலைமுறைகளை இந்த இந்துத்துவாவாதிகளை வந்து, இந்த பார்ப்பன கும்பல் வந்து, இந்த போலி Tamil தேசியவாதிகள் வந்து காப்பாற்றணும். அதற்காக தான் நம்ம பெரியாரை பேசணும். இப்போ நம்ம பெரியாரை போல பேசிட்டு periyar இருந்தா பரவாயில்லப்பா நம்மளை பற்றி பேசுகிறாங்க, அப்புறம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் செத்து போயிட்டார். யாராவது பெரியாரை பார்த்துருக்கீங்களா? இங்கே யாராவது செல்ஃபி எடுத்துருக்கீங்களா? யாராவது? யாருமே பார்க்கல, நானும் பார்த்ததில்ல. ஆனால் பெரியாரை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் உட்காந்துருக்கோம், எல்லா இடங்கள்லையும் கூட்டம் போடுறோம். ஏன் அப்படின்னா periyar இங்கே ஒரு மிகப்பெரிய கருத்தியல் உருவாக்கியிருக்காரு. அந்த கருத்தியல் அப்படிங்கிறது எல்லாம் சமம். நீங்கள் பெரியாரை பற்றி ரொம்பலாம் குழப்ப வேண்டியதில்லை. இப்போ நீ நானும் சமம், எனக்கு இருக்கிற உரிமை உனக்கு வேணும், உனக்கு இருக்கிற உரிமை இங்கே இருக்க எல்லாருக்கும் வேணும். இதுக்கு தடையாக உன் மதம் இருக்கா, அந்த மதத்தை இருப்பேன். இதுக்கு தடையாக உன் சாஸ்திரம் இருக்கா, அந்த சாஸ்திரத்தை இருப்பேன். இதுக்கு தடையாக உன் புராணம் இருக்கா, அந்த புராணத்தை இருப்பேன். இது எல்லாமே கடவுள் மூலமாக கற்பிக்கப்படுதா கற்பிக்கப்படுதா அந்த கடவுளையும் போட்டு உடைப்பேன். அவ்வளோதான் periyar கொள்கை. பெரியாரோட நாத்திகா போட்டு ரொம்ப நம்ம குழப்பிக்க வேண்டியதில்லை. நாத்திகத்தை நிறையா விதங்களாக பேசுவாங்க, அறிவியல் பூர்வமாக சில விஷயங்களை பேசுவாங்க. periyar பேசிய நாத்திகம் அப்படிங்கிறது சமூக சார்ந்த சமூக விடுதலைக்காகவே பேசியிருப்பார். நீங்கள் பெரியாருடைய சிந்தனைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, பெரியாரோட மேடை பேச்சுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அறிவியல் பூர்வமாக பேசுவார் அப்படிங்கிறத தாண்டி இந்த சமூகத்தில் ஒரு சமத்துவமின்மை இருக்குது, இதுக்கு அடிப்படை வந்து இந்த பார்ப்பனியம் தான், இதை தகர்க்கணும் அப்படின்னு பேசுவார். அவருடைய நாத்திகம் என்பது அங்கிருந்த ஒரு வெறுமனே கடவுள் மறுப்பு பேசுறது, வெறுமனே இங்கே இருக்க பிள்ளையாரை நீங்கள் பார்த்தீங்கன்னா periyar தொண்ணூற்றி நான்கு ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தார், நிறைய போராட்டம் செஞ்சிருப்பார். ஆனால் அந்த கடவுள் மறுப்புக்காக அவர் செஞ்ச போராட்டம்னு ரொம்ப நீங்கள் என்னவே முடியாது. மொத்தமே ரெண்டு தான், இந்த பிள்ளையாருடைய போராட்டம், ராமர் படம் கொளுத்தும் போராட்டம், இந்த ரெண்டு போராட்டம் தான் செஞ்சிருக்காரு. ஆனால் அவர் நாத்திகன்றான். periyar வந்து பயங்கரமாக கடவுளை ஆனால் இல்லை, ரெண்டே ரெண்டு போராட்டம் தான் பண்ணியிருக்காரு. ஆனால் அவருடைய மற்ற போராட்டங்களை பாருங்கள். இன்னைக்கு ஒருத்தன் பேசுகிறான், நாங்கள் periyar என்கிற வார்த்தையே இல்லாமல் ஆக்கிடுவோம், திராவிடத்தை ஒழிச்சு கட்டிடுவோம் அப்படின்னு ஒருத்தர் பேசுகிறாப்புல. ஒரு ஆயிரத்தி ஐநூறு போஸ்ட் அடித்து ஒட்டினோம், அதை பார்த்து மூணு நாள் அழுகிற.
வெறும் ஆயிரத்தி ஐநூறு போஸ்டர். இதுக்கு நீ வந்து மூணு நாள் அழுகிற அண்ணிலாம் வந்து ஒன்று ஆறுதல் படுத்திருக்காங்கன்னு எனக்கு தெரியும். அது சின்ன அண்ணியா பெரிய அண்ணியான்னு தெரியாது, ஆனால் ஆறுதல் படுத்துனாங்க. ஒரு போஸ்டருக்கே நாங்கள் அடிச்சு, நாங்கள் அமைப்பு தொடங்கி நாலு மாதம் ஆச்சு. எங்களை பார்த்து நீ பயப்படுற, நீ பெரியாரை வீழ்த்திருவியா? முடியாது. அது சீமானால முடியாது. சீமானோட அப்பன், சீமானோட தாத்தன், எந்த கொம்பாதி கொம்பனாலையும் முடியாது. ஏன்னா periyar இந்த மக்களுக்காக பேசினார். நீ பெரியாரை வீழ்த்தணும்னா என்ன தெரியுமா பண்ணணும்? பெரியாரை மாதிரியே இந்த மக்களை நேசிக்கணும். பெரியாரை மாதிரியே இந்த மக்களை நேசிச்சீன்னா, பெரியாரை மாதிரியே இந்த மண்ணை நேசிச்சீன்னா, பெரியாரை வீழ்த்தணும் அப்படின்னு என்ன உனக்கு வராது. ஏன்னா நீ periyar பக்கம் வந்துடுவ. ஏன்னா periyar இந்த மண்ணை மக்களை நேசித்தவர். இவன் உண்மையிலே இந்த சொல்றாள், நான் இந்த மக்களை நேசிக்கிறேன், மண்ணை நேசிக்கிறேன், ஒரு மண்ணாங்கட்டி இல்லை. நீ அப்படி இருந்தால் கருப்பு சட்டையை போட்டு எங்கள் பக்கம் இருந்திருப்ப. periyar மீது வீசப்பட்ட செருப்புகள் எல்லாம் சேகரித்து சேகரித்து அந்த காசை வைத்து எங்களெல்லாம் படிக்க வச்சாரு. நான் சொல்லலை, எங்கள் அண்ணன் தான் சொன்னார். இதே மாதிரி நாங்கள் ஒரு மேடை போட்டோம். இன்றைக்கி தோழர்கள்லாம் எதிர்க்கோம் இல்லையா, இது மாதிரி நாங்கள் ஒரு மேடை போய் எங்களுக்கு இதே பொழப்பு தான். யாரையாவது மேடை ஏற்ற அவங்க புகழ்ந்து பேச, நாளை கழிச்சு நீ என்ன கிழிச்சுன்னு எங்களை திட்ட, நாங்கள் நிறைய அனுபவப்பட்டோம். இனிமேலும் முடிவு பண்ணிட்டோம், நம்ம தோழர்கள் நம்பிக்கையான தோழரை மட்டும் மேடையில் ஏற்றுவோம். அப்புறம் நாளைக்கு அவன் வளர்ந்துட்டு என்ன கிழிச்சு நம்மளை கேட்பான், வேணாம் வேணாம். இதெல்லாம் சொன்னது சீமான் தான். ரொம்பலாம் குழம்பிக்க வேணாம். நான் இப்பவும் சவாலோடு சொல்கிறேன். நான் கூட சொன்னேன், ஒரு மனோஜ் சொன்னேன், ஏங்க நம்ம வேணால் பசங்களை ஒரு ஐம்பது பேர் கையில் வச்சுப்போம்மா, போஸ்ட் அடித்து ஒட்டியிருக்கோம், அவங்க வேறு சென்னைக்குள்ளே வந்து பாருன்னு சொன்னாங்களே, நம்ம எதுவும் பசங்களை வச்சுப்போம்மா. ஒரு தோழர் விஜய் சொன்னாப்புல, ஏங்க வழக்கு வாங்குற மாதிரி ஏதாவது பெருசாக பண்ணோமானார். இரியா இரியா, அவங்க வருவாங்களேன்னு தெரியாது, நீங்கள் ஏன் கற்பனை பண்ணுற இரியா, எங்கள் ஆளுங்களுக்கு ஆகும்னா இல்லைங்க நான் ஜெயிலுக்கு போயே தீரணுங்க அப்படின்னு வெறி. அது எப்படியா போகணுன்னு கேட்டால், இவங்க சீமான் கும்பல் ஏதாவது வந்தால் நம்ம பெருசாக பண்ணிட்டு சிறைக்கு போவோம். நம்ம தோழர்கள் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கும், வேற வழி இல்லை. நீ கருத்தியலாக வந்தால் கருத்தியலாக நாங்கள் பதில் சொல்கிறோம். இல்லை எங்கள் அண்ணன் யார் தெரியுமா, வந்து பாரு, சென்னைக்கு வந்து பாருன்னா சென்னையில் வந்து வீட்டு வாசலே போஸ்ட் ஓட்டுவோம். போஸ்ட் மட்டும் ஓட்டணும்னு நினைக்காத, அதான் தப்பு. போஸ்ட் மட்டுமே ஓட்டணும்னு நினைக்காத. நான் பசுமணியோட சொன்னேன், அண்ணே இதெல்லாம் இவங்க கூடலாம் மல்லு கட்டிட்டு இருக்க வேண்டிய இருக்குண்ணே, ஏதாவது செய்யுங்கண்ணே, வழக்கு மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க, நாங்கள் ஏதாவது ஒரு மூணு மாதம் சிறைக்கு போயிட்டு வரோம், ஏதாவது பெருசாக செய்வோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறை வாழ்க்கை ரொம்ப ஜாலியாக இருக்கும். நான் ஒரு மூணு நாலு முறை போயிருக்கிறேன், நல்லா வெயிட்டாக போவேன். வரும்போது பாருங்கள் சிக்ஸ் பேக்கோட வருவேன். மூணு நாலு மாதம் அருமையாக இருக்கும். நீங்கள் வேணால் வந்து பாருங்களேன், அட்டகாசமாக இருக்கும். அப்படி இருக்கும். நான் சொன்னேன், அவர் தம்பி திமுக ஆட்சி நடக்குது, நம்ம எதுவுமே செய்யாட்டி செய்யாமல் இருந்தால் கூட எங்கேயோ ஏதோ ஒன்று நடந்திருக்கும், அதுக்கு திமுக மேலே பழி போடுவாங்க, நம்ம ஏதாவது செஞ்சால் திமுக தான் சொல்லிச்சிருந்தாங்க தம்பி, வேணாம் தம்பி அப்படின்ட்டாப்புல பசுமணி என்ன. இதை ஏன் சொல்கிற அப்படின்னா, இப்படி ஒரு உணர்வு எங்கேருந்து வருது, ஏன் வருது அப்படின்னா, periyar தான் எங்களை தலை நிமிர வச்சார்.
அதுக்கு எக்கச்சக்கமான உதாரணங்கள் சொல்ல முடியும். periyar பேசவே இல்லை, தாயோடும் மகளோடும் உறவு வச்சுக்க சொன்னார் அப்படின்னு periyar சொன்னதான் நீ சொல்கிற. டே ஆதாரத்தை காட்டுறா அப்படின்னு நாங்கள் எல்லாம் வந்துட்டோம். கருப்பு சட்டை போட்ட எல்லாருமே வீதிக்கு வந்துட்டோம். நீ என்ன பண்ண? உன் வீட்டுக்கு வந்தோம், நீ என்ன பண்ண? நீ சொல்கிற இல்லை நான் நல்லா தாய் தகவனுக்கு பிறந்த வந்தா, எங்களுக்கு அந்த வார்த்தையில் உடன்பாடெல்லாம் கிடையாது. அப்படியே வச்சுக்கோ, உன் பேச்சுப்படியே நீ நல்ல தாய் தகவனு தானந்தா வா, இந்த காட்டு, இந்த பாருங்க இந்த பக்கத்தில் பேசியிருக்காரு periyar பேசியிருக்காருன்னு ஆதாரத்தை காட்டு பார்ப்போம். உன்னால் காட்ட முடியுமா? யாரு நீ எதிர்க்கிற? அப்போ ஏன் பொய் பேசுகிற? நீ பேசுகிற பொய்யை உன் தம்பிகள் நம்புவாங்க. நீ ஆமக்கறி சாப்பிட்டேன்றது அவுச்சக்கறி சாப்பிட்டேன்றதை உன் தம்பிகள் நம்புவாங்க. நாங்கள் நம்ப மாட்டோம்ல, இந்த தமிழ்நாட்டு மக்கள் நம்ப மாட்டாங்கல்ல. நான் என்ன கேட்குறேன், ஒரு தேடி பிடிச்சி ஒரு தீம் பார்ட்னர் யாருக்கு? bjp க்கு. அவர் வந்து நானும் எங்கள் அண்ணன் சீமானுக்கு வந்து ஆதரவாக இருக்கேன், அண்ணா ஸ்ட்ராங்காக இருங்கண்ணா. இவர் அவரை பார்த்து உன் நிலைமையே எவ்வளோ கேவலமாக இருக்குது, நாலு சீட்டு அதிமுக கூட்டணி வச்சு வாங்கினேன். இவர் வந்து அண்ணா ஸ்ட்ராங்காக இருங்கண்ணா. ஒரு அடித்த அடியில் இப்போ என்ன வந்துட்டாங்கன்னா, பழைய ஆளுங்கெல்லாம் போனாங்க இல்லை கட்சியை விட்டு, அவங்கள பூரா கூப்பிட்டு வச்சு டேய் எப்படியாவது வாங்கடான்னு கூப்பிட்டு வந்து ஏதோ ஒரு ஆட்டோவில் போய் தனுசு ஒரு கூடுவாவில் இல்லை, டேய் வாங்கடா வாங்கடா அந்த மாதிரி கூட்டியாந்து கட்சியில் இணைந்து விட்டார்கள். கட்சியில் இணைந்து விட்டார்கள். இணைஞ்சிட்டாங்கல்ல, வா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வா பார்ப்போம். இதே சவால், பகிரங்க சவால். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீ தமிழ்நாட்டில் எங்கன்னாலும் திராவிடர் periyar கழகம் அங்கே வந்து பிரச்சாரம் செய்வோம், பரப்புரை செய்வோம். அது போஸ்ட் அடித்து விட்டுறோமோ, அதே போஸ்டர் நோட்டீஸ் அடித்து வீடு வீடாக கொடுக்குறோமோ, ஆனால் தொடர்ந்து பிரச்சாரம் செய்வோம். தமிழ்நாட்டில் உன் கட்சி எங்கெல்லாம் நிற்கிதோ அங்கெல்லாம் உனக்கு டெபாசிட்டே கிடைக்காது அப்படிங்கிற நிலையை நாங்கள் உருவாக்குவோம். இதை சவாலாக அறிவிச்சுட்டு, ஏன்னா மீடியாக்கள்லாம் எடுக்கிறாங்க, நாளைக்கு போட்டுருவாங்க. ஆமாம், நாங்கள் சவாலை சொல்கிறோம். நீ வந்து பெரியாரை வீழ்த்துன்னு சொன்னில்ல, இவன் என்ன பிரச்சனைனா, இந்த பத்திரிகையாளர்களுக்கு எனக்கு என்ன சந்தேகமாக இருக்குன்னா, ஏன் அவர் வீட்டு வாசல்லே போய் நிற்கிறீங்க? இப்போ கலைஞர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அவர் வீட்டு வாசலில் எல்லா பத்திரிகையும் இருப்பாங்க. அவர் ஒரு அறிவுஜீவி, மிகப்பெரிய அறிவாளி. அவர் வீட்டு வாசலில் போய் நிற்கிறீங்க, அவர் உங்களுக்கு நிறைய அறிக்கை கொடுப்பார், அதில் நியாயம் இருந்துச்சு. இவன் ஒரு மடப்பைய, இவன் வீட்டு வாசலில் போய் நீ என்ன ஏதாவது ஒரு கருத்தில் இருக்கா? நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்களேன். ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம சீமானை போட்டு அடிக்கும் போதெல்லாம் பக்கத்தில் ஒரு பத்து பெண்கள் இருப்பாங்க. நல்லா நீங்கள் கவனிச்சு பாருங்க, நல்லா நோட் பண்ணிக்கங்க. ஏதாவது ஒரு கடுமையான பிரச்சனை போகும்ல, விவாதம் போயிட்டு இருக்கோம், அப்போ வந்து ஒரு ப்ரெஸ் மீட் இருப்பார்ல, சுற்றி வருது பத்து பெண்கள் பேசிட்டே இருப்பார். இப்படி பாப்பாரு அந்த பொண்ணுங்களாம் சிரிப்பாங்க, இப்படி பாப்பாரு அந்த பொண்ணுங்களாம் சிரிப்பாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. ஏ பரவாயில்லப்பா, சீமானுக்கு இவ்வளோ பெண்கள் ஆதரவு இருக்குப்பா அப்படின்னு நம்ப வைக்கிறாரா மக்களை. டேய், நாங்கள் எவ்வளோ பேரை பார்த்துருக்கோம், ஏ நீ யாரை ஏமாத்த பார்க்குற? இதில் பெரிய கொடுமை பாருங்க. தந்தை பெரியாரா தலை நிமிர்ந்தோம் தலைப்பு வந்து இவங்க பண்ண கூத்துனால நான் சீமானை பற்றி பேச வந்துருச்சு. நான் என்ன கேட்குறேன்னா, அப்போ சீமானை தொட்டே பேசுவோம். periyar சட்ட எரிப்பு போராட்டம் நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் சட்ட ஐம்பத்தி ஏழு நடத்துகிறாப்புல. பத்தாயிரம் பேர், எவ்வளோ பேர் அன்றைய காலகட்டங்களில் பத்தாயிரம் பேர் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிறாங்க. மூவாயிரம் பேர் சிறைக்கு போகிறாங்க, பதினெட்டு பேர் சிறையில் செத்து போயிடறாங்க. நீ காட்டு, நீ ஒரு போராட்டம் வாழ்நாள் நடத்திருக்குன்னு காட்டு பாப்பா. உன் கட்சியில ஒரு தம்பி இறந்து போயிட்டான், தீக்குளிச்சு இறந்து போயிட்டான், அவன் பேரை சொல்லி நீ பணம் வாங்கல, அயோக்கிய நாய் நீ, நீ பெரியாரை பத்தி பேசுற. இப்படி ஒரு போராட்டம் நீ செஞ்சிருப்பியா? அந்த அம்மா ஒரு முறை எனக்கு ஃபோன் பண்ணாங்க ஒரு மூணு நாட்டுக்கு முன்னால், தம்பி நான் யார் தெரியுமா, தீக்குளிச்சு செத்து போனாப்லே அவரோட பையன்பா. என்னம்மா உங்களுக்கு நிதியெல்லாம் திரள் நிதியெல்லாம் வசூல் பண்ணாங்களே, இந்த பாருங்க ஏழாயிரத்தி ஐநூறுவா மேடையில் சொன்னம்மா, நீ கொடுத்தீங்களா, நாங்கள் சொன்னோம்மா, எங்கே சொல்ல சொல்லுங்க செய்யுமா, திரள் நிதி இவ்வளோ வசூலாச்சு சொல்லு. அந்த அம்மா அழுகுறாங்க, அப்பா என் பையன் இறந்து போயிட்டான், இறந்து போன சொல்லி நிதி வாங்கிட்டாங்கப்பா, ஆனால் ஒன்றுமே செய்யலப்பா. நீ எல்லாம் பெரியாரை பற்றி பேசலாமா? பெரியார் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க நேர்மையாக இருந்தார், தான் பேசின கொள்கைக்கு நேர்மையாக இருந்தார். ஆமாப்பா நான் மணியமே கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், ரகசியமாக அது பண்ணாரா? பெங்களூர்ல இருந்துக்கிட்டு ஐம்பதாயிரம் ரூபா மாதம் மாதம் டீலிங் எதுவும் பேசினாரா? இல்லை இல்லை. பகிரங்கமாக அறிவிச்சாரா இல்லையா? மணியமே திருமணம் செஞ்சுக்க போகிறேன் அறிவிச்சாரா இல்லையா? நீ ஏன் தயங்குற? ஆமாப்பா சொல்லு. நீ ஆனால் என்ன சொல்கிற, அந்த பெண்ணையே இழிவுபடுத்தி பேசுகிற, ஒரு பெண்ணை பார்த்து பாலியல் தொழிலாளின்னு சொல்கிற, ஒரு விபச்சாரின்னு சொல்கிற. அப்போதான் நாங்கள் கேட்டோம், ஏண்டா பல பெண்களோடு நீ சொல்கிற பல ஆண்களோடு போனாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த நடிகை நீ விபச்சாரி அப்படி இல்லை, ஆனால் இந்த அயோக்கியன் சொல்கிறான் இல்லையா, அந்த பெண் விபச்சாரினா அப்போ விபச்சாரிட்ட போன நீ யாரா விபச்சாரனா அப்படின்னு நாங்கள் கேட்போமா இல்லையா? கேட்போம்ல, பதில் சொல்லு. ஆனால் பெரியார் நேர்மையாக இருந்தார். தன்னுடைய வாழ்நாள் முழுக்க இந்த தமிழர்களின் உரிமைக்காக பேசினார். ஐயோ காட்டு முன்னாடி மொழி சொல்லிட்டார். ஆமாம் சொன்னார். இப்போ என்ன நம்ம ஆட்கள் வந்து இல்லைங்க பெரியார் அப்படிலாம் பேச, அப்படி தான் பேசினார். அப்படிலாம் சொல்லாத, பெரியார் அப்படி தான் பேசினார். உன் மொழி காட்டு மிராண்டி மொழி தான், அப்படி தான் அடிச்சு தான் பேசினார். எங்கள் அப்பா என்னை அடிப்பான்டா, எதுக்காக அடிப்பான்? ஒழுங்கா படுறா ராஸ்கல். இல்லை இல்லை எங்கள் அப்பா அடிச்சிட்டாரு எனக்கு எதிரி அப்படியா சொன்னால் நான் முட்டாள். எதுக்காக சொன்னார்? இப்போ இப்போ புதுசாக அன்னைக்கு காலைல போட்டிருக்கான் திருக்குறள் என்ன சொன்னார் தெரியுமா? மதுரையில் போன வாரம் திடீர்னு பார்த்தா ஒரு பத்து பேர் வந்தாங்க. அங்கே ஒரு திருவள்ளுவர் சிலை இருக்குது ம மதுரையில் அண்ணா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில். ஒரு பத்து பேர் வந்தாங்க. வந்துட்டு மாலை போட போனால் அப்போ அங்கே இருக்க நம்ம தோழர்கள்லாம் நிறைய பேர் சேர்ந்து Tamil புலி கட்சி நிறைய இதெல்லாம் பிடிச்சி ஆடுறான்னு பார்த்தா ஓடி போயிட்டான். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, திருவள்ளுவர் எங்காலு, இப்போ இங்கே ஒருத்தர் இருப்பாப்புல, இது கிண்டி தானேங்க, இங்கே ஒருத்தர் இருப்பா, ஏதாவது கிண்டி கிறுக்குன்னு சொல்லுவாங்க, எனக்கு பேர் தெரியல, கிண்டி கிறுக்குன்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறாங்க. அவர் அவர் வீட்டில் காவி துண்டு போட்டுக்கிறார். இன்னொருத்தர் இருக்காப்புல, அவர் இப்போ கூட வந்தாப்புலையே மேடைக்கு, அவர் அவர் அவரோட சேனலில் பாருங்களேன், டெய்லி காவி படத்தோட திருவள்ளுவர் இருக்க மாதிரி போட்டு ஒரு திருக்குறள் தான் வாசிப்பார். டேய் உனக்கும் திருக்குறளுக்கும் என்ன சம்பந்தம்?
ரங்கராஜுக்கும் திருக்குறளுக்கும் என்ன சம்பந்தம்? வெக்கம் இல்லாமல் சாதி பேரை பின்னால் போட்டுக்கிட்டு பாண்டேன்னு போட்டுக்கிட்டு ஒரு சேனல் நடத்தி தமிழ்நாட்டை பத்திரிகையாளன்னு சொல்றியே, உனக்கு திருக்குறளை பற்றி பேசுவதற்கு முதல்ல யோகியதை இருக்குதா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொன்னவர் திருவள்ளுவர். அவர் படத்தை டெய்லி வச்சுக்கிறான் அவன் சேனலில். இதை ஏன் சொல்ல வேண்டி இருக்கு அப்படின்னா, இப்படிப்பட்ட வேலையில இவங்க செய்கிறாங்க, தொடர்ந்து இந்த வேலையை செய்கிறான். திருக்குறளை மலம்னு சொல்லிட்டார். எங்கே சொன்னார்? நீ ஆதாரத்துக்கு காட்டு. அவர் அப்படி பேசவே இல்லை. உன் பெரிய புராணத்தை சொன்னார், உன் கம்பராமாயணத்தை சொன்னாலும், டேய் அது நீங்கள் பண்ணுற வேலை எப்படி இருக்கு தெரியுமாடா? மலத்தில் போய் அரிசி பொறுக்கிற வேலையாக இருக்கடா உன் கம்பராமாயணத்தில் போய் நீ தமிழை பற்றி தேடுறதுன்னாரு. இவன் அப்படியே திருக்குறள் மாற்றிட்டான். நல்லா பாருங்க, அண்ணாமலை வந்து முதல் நாள் சொல்லியிருப்பார், திருவள்ளுவரை பற்றி periyar என்ன பேசினா தெரியுமாங்கண்ணா அப்படின்னுவார். காலைல பாருங்க, இவர் இந்த periyar வந்துங்க இந்த திருவள்ளுவரை பற்றி என்ன நீங்கள் பாருங்க. அப்போ மெசேஜ் வாட்ஸ்அப்பில் வந்துடும் போல இருக்குது சாயந்தரமே, அண்ணா தீம் பார்ட்னர்னா நான் வந்து இன்றைக்கி காலைல இதை பேச போகிறேன், சாயந்தரம் பேச போகிறேன், நீங்கள் காலைல பேசுங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பா? நேருக்கு நேரம் அறிவிச்சிட்டு வா, டேய் எங்களுக்கு periyar எதிரி, நானும் ஆர்எஸ்எஸ் ஒன்று தான், அண்ணாமலையும் சீமான் ஒன்று தான், உங்களை எதிர்க்கிறோம் அப்படி சொல்லிட்டு வா. ஏன் ஒளிஞ்சிட்டு வர்ற? நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அண்ணாமலை வந்தப்போ நாங்கள் நானும் மைனர்லாம் ஒரு முதல்ல வீடியோ போட்டோம், யார் இந்த அண்ணாமலைன்னு விகடனில் வந்து ஒரு ஆட்டுக்குட்டி படம் சொத்தப்போ நாங்கள் சொல்லிட்டு டே அவன் யார் எங்களை திட்டான்னு வீடியோ போட்டோம். அப்போவே எங்களுக்கு கண்டுபிடிச்சிட்டோம். ஈஸியாக கண்டுபிடிச்சி அடிச்சு போகிறாங்க தமிழ்நாட்டில் மட்டும் சங்கியில் எந்த வேலையில் வந்தாலும். நாளைக்கு ப்ரெஸ் மீட்டில் வை, தனித்தமிழ்நாடு எனக்கு வேணும், நான் இந்தியாவோட வாழ விரும்பலை, நீ அங்கீகரிச்சிருக்கிய தேர்தலில் எனக்கு தேவையில்லை சொல்லு பார்ப்போம். சவால் விட்டு சொல்கிறான், நீ சீமான் சொல்ல சொல்லு பார்ப்போம். இவர் தனி Tamil தேசியவாதியான், ஆனால் எங்கே போவாரான்? இந்தியாவில் போய் டெல்லியில் போய் ஐயா எனக்கு வந்து தேர்தல் கட்சி அங்கீகரிங்க. வெக்கமா இல்லை, மான சூடு இல்லை. ஏன்னா ஒரு இந்தியாவில் இந்திய ஒன்றியத்தில் போய் கெஞ்சுற நீ எப்படிடா Tamil தேசியவாதியாகும்? periyar தன்னுடைய வாழ் தெரியும் அவருக்கு, சட்டத்தை கொளுத்துனா சிறை போவாருன்னு தெரியும், தெரிஞ்சுதான் கொளுத்துனாரு. இந்திய வரைபடத்தை கொளுத்துனாரு, தேசிய கொடி எரிச்சார். நீ சொல்லு, என் வாழ்நாள் இப்படி ஒரு போராட்டத்தை நான் செஞ்சிருக்கேன்னு சொல்லு, இதுக்காக நான் சிறைக்கு போயிருக்கேன்னு சொல்லு. இல்லை, நீ சிறைக்கு போனது எப்போ? ரெண்டு முறை போயிருக்க. அது எதுக்காக? மேடையில் பேசுன, அப்போ வழக்கு போட்டாங்க. இப்போ மூணாம் முறை எதுக்கு போக போறேன்னு எல்லாருக்கும் தெரியும், அது வேற கதை. இந்திய தொலைக்காட்சி வரலாற்றை முதன்முறையாக, இந்திய அரசியல் வரலாற்றை முதன்முறையாக பாலியல் வழக்கில் சீமான் கைது, ஒரு அரசியல் தலைவர் கைது அப்படின்ற செய்தி வந்தாலும் வரும், வராட்டாலும் பரவாயில்ல, அவர் பாலியல் குற்றவாளி அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். இப்போ திரும்ப திரும்ப நாம் எதை சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா, periyar பேசாத ஒன்று நீ பேசுனியா இல்லையா? ஆமாம் நீ பேசுன. அப்போ உனக்கு நாங்கள் எப்படி பதிலடி கொடுப்போம்? இப்படி தான் கொடுப்போம். உங்ககிட்ட நாங்கள் நாகரிகம்லாம் பார்க்க மாட்டோம். அந்த நாகரிகத்தை எங்களுடைய தலைவர்கள் செஞ்சுருக்கலாம், எங்கள் periyar இயக்க தலைவர் செஞ்சுருப்பாங்க. ஆனால் அந்த நாகரிகத்தை உனக்கு நாங்கள் கொடுக்கவே மாட்டோம்.
போய் ஐயா சீமான் வந்து பெரியாரை பற்றி இப்படி பேசிட்டாரு, நடவடிக்கை எடுங்க அப்படின்னு ஸ்டேஷனில் போய் புகார் கொடுக்கறது, எஸ்பியை பார்த்து புகார் கொடுக்கறது, கமிஷனர் ஆஃபீஸ் இதெல்லாம் இல்லை. நீ பேசு, நூறு போஸ்ட்டு காலைல ஆளு. இவ்வளோ நாள் நீ பேசி நாங்கள் போய் புகார் கொடுத்தோம்ல, இனிமேல் நாங்கள் ஊரெல்லாம் போஸ்ட் அடிச்சு விட்டுறோம், நீ போய் புகார் கொடு, அவ்வளோதான். நீ அடி வேற மாதிரி இருக்கணும். சொன்ன மாதிரி தான் இந்த நாகரிகமே கிடையவே கிடையாது. ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, ரெண்டு பேரும் கூட்டு களவாணிகள். இந்த பாஜகவும் இந்த நாம் தமிழர் கட்சியும் கூட்டு களவாணிகள். இப்போ நேற்று சொல்கிறார் கூட்டத்தில், நல்லா பாருங்க, புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை வேதாரண்யத்தில் உடைக்கப்படுது, கொளுத்தப்படுது. அதில் ஏ ஒன் அக்யூஸ்ட் ஒருத்தர் இருக்கார். அவரை கூப்பிட்டு வச்சு இந்த ஒரு சேனல் நடத்துகிறாப்புல இல்லையா, ஏதோ ஒரு சேனல், அவர் இவங்க எல்லாம் சேர்ந்து போய் அழைப்புகள் தர்றாங்க, எங்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு வாங்கன்னு. யார்? சீமான் கட்சி சார்பாக. புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையை உடைத்து சேதம், அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொளுத்திருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஏ ஒன் குற்றவாளியை உன்னுடைய போராட்டத்துக்கு நீ கூப்பிடுற, அப்போ நீ எவ்வளோ பெரிய அயோக்கியனா இருப்ப? உன்கிட்ட என்ன நேர்மை இருக்குது? அப்போ இவர் வந்து சொல்றாரு, பட்டியல் சமூக மக்களுக்காக என்ன பேசின, பட்டியல் சமூக மக்களுக்காக புரட்சியாளர் அம்பேத்கரோட நீ பேசிட்டியா, போராடிட்டியா? அப்படி அம்பேத்கரை இழிவுபடுத்திய ஒருத்தன் நீ உன் கூட்டத்துக்கு கூப்பிடுறியே, உனக்குலாம் வெக்கமான சூடு சொரணை எதுவுமே இல்லை. இதை சொன்னா என்ன சொல்றாங்கன்னா, Tamil குடிகளுக்கு ஒற்றுமை வரணும்னா அதான் செய்வோம். டேய், மானமே இல்லையாடா? ஒரு தமிழனே சக தமிழனை அடிக்கிற, சேரிக்குள்ள பூந்து அடிக்கிற, அந்த அடிக்கிறவனை கூட்டி அந்த மேடையில் வச்சு நாங்கள்லாம் ஒன்றுன்னு சொல்றியே, இது எவ்வளோ பெரிய ஏமாற்று வேலை. இந்த ஏமாற்று வேலையை இந்த அயோக்கிய கும்பல் தொடர்ந்து செய்யுது. இப்போ இங்கே என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி உருவாக்க பார்க்குறாங்கன்னா, இந்த ஊருக்கு வந்து தெருவில் ஒரு பத்து பேர் இருப்பான். அந்த பத்து பேரை உட்கார வச்சு இவன் தலைவன் அவனே போஸ்ட் அடித்து ஒட்டிக்கிடுவான். அவனுக்கு பின்னால் ஒரு ஜாதி இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், முத நாள் பாருங்கள் சைக்கிளில் போயிட்டுருவான், பைக்கில் போயிட்டுருப்பான். திடீர்னு ஒரு பத்து நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோ கார்லேயே போவாங்க. அண்ணே லா லே லா லா லான்ற மாதிரி பின்னால் ஒரு பத்து பேர் வருவாங்க. இப்படி ஒரு ஊருக்கு ஒரு பத்து ஜாதி சங்கத்துக்காரன், அது எல்லா ஜாதியிலும் இருப்பான். அது பிற்படுத்தப்பட்ட ஜாதி, மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஜாதி, பட்டியல் சமூகம் எல்லாத்துலேயுமே இருப்பான். இவனை எல்லாம் இவங்க சேர்த்துக்கிறாங்க. யார்? ஆர்எஸ் சேர்த்து பார்த்தாங்க, அது கதை நடக்கலை. இப்போ அண்ணன்ட்ட கொடுத்தாங்க. இப்போ கூட்டம் போடுறாங்க, Tamil குடியில் ஒற்றுமை. Tamil குடியில் ஒற்றுமைக்கு நீ சொல்கிற எங்களுக்கு இந்த குடி இதெல்லாம் வேற, Tamil குடியில் ஒற்றுமைன்னு சொல்கிறல, இந்த ஒற்றுமை சிதைச்சது யார்? இந்த சங்கி சொல்லுவான், periyar என்ன ஜாதியை ஒழிச்சார் அப்படின்னு கேட்பான். டேய், பெரியாரடா சாதியை உருவாக்குனது, பெரியா இங்கே சாதியை உருவாக்குனது உன்னுடைய பார்ப்பனியம். அப்போ நீ யாரை கேள்வி கேட்கணும்? நீ யாரை எதிர்த்து பேசணும்? பாஜக எதிர்த்து பேசு, ஆர்எஸ் எதிர்த்து பேசு. periyar எத்தனை ஜாதியை ஒழிச்சிட்டார் அப்படின்னு ஆர்எஸ்க்கான்னு கேட்பான், இவனும் ஒன்றா சேர்ந்து கேட்பான். நான் என்ன கேட்குறேன்னா, சீமான்ட்ட பகிரங்கமாக சொல்கிறேன், பகவத்கீதையில் சொல்லியிருக்குது, தோழருக்கு தெரியும், பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் ஆகியோர் தாழ்த்தப்பட்டவர்கள். பகவத்கீதையில் இருக்குது, அத்தியாயம் ஒன்பது ஸ்லோகம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணுல இருக்குது. போய் நீங்கள் யாரெல்லாம் பார்த்துக்கலாம். பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் தாழ்த்தப்பட்டவனா இங்கே இருக்க எல்லாருமே தான். இதை எதிர்த்து நீ வாழ்நாளில் பேசியிருக்கியா? இந்த பகவத்கீதை எங்கள் தமிழர்களை இழிவுபடுத்திருச்சு, பகவத்கீதை பெண்களை இழிவுபடுத்திருச்சு, சூத்திரர்களை இழிவுபடுத்திருச்சு, இந்த பகவத்கீதையை நான் கொளுத்த போகிறேன் அப்படின்னு சீமான் அறிவிக்கட்டும். ஆனால் periyar பேசினார். பெரியாருக்கு தன்மானம் இருந்துச்சு. எங்கள் பெண்களை, இங்கே இருக்க பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களை நீ இழிவுபடுத்துகிற, தாழ்த்தப்பட்டவன் சொல்கிற, இதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு periyar பேசினார். பகவத்கீதை கொளுத்துவன்னு பேசியிருக்காரு. நீ சொல்லு, ஏன் சொல்ல மாட்டேங்கிற? உனக்கு தமிழர்கள் மேலே அக்கறை இருந்துச்சுன்னா, இந்த மண் மேலே அக்கறை இருந்துச்சுன்னா நீ செய்வே இல்லையா? எங்கள் எங்கள் ஐயா இருக்கார் தெரியுமா, பேமா, அவர்கிட்ட பேசி பாருங்க அப்படின்றாரு. நான் எந்த ஐயா சொல்கிறாரு? எங்கள் ஐயா எதிர்த்தாப்புல உட்காந்துருக்காரு பாரு, நேற்று கூட்டம் சொல்கிறாரு, எதிர்த்தாப்புல எங்கள் ஐயா உட்காந்துருக்காரு பாரு, அவர்கிட்ட நீ பேசி பாடுறா அப்படின்ட்டாரு. ஓ, உங்கள் ஐயாவெல்லாம் அடித்து துவச்சு நாங்கள் எப்போவோ தொங்க விட்டோம். காயை போட்டு அது எங்கே பறந்து போய் விழுந்துச்சுனே தெரியல. நாங்கள் மிக ஏதோ டைலாக்ல வர பஞ்ச் டைலாக் வர ஐயா பேசியிருக்காரு, Tamil தேசியமே வழி, அதை நாங்கள் நிறுத்துவோம் அப்படின்னு. பெரியாரால் தான் இங்கே எல்லா மாற்றமும் வந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவன் இல்லை இல்லை, எங்களுக்கு நிறைய பேர் இருந்தாங்க, எங்கள் முப்பாட்டன் இருந்தார், அவர் இருந்தார், இவர் இருந்தார், எல்லா வெங்காயம் இருந்தான். அவனா ஒரு தனியாக ஒரு இயக்கம் கட்டி ஒட்டுமொத்த தமிழருக்காகவும் போராடல. அவன் அந்த தெருவில் போராடினா, அந்த ஊரில் போராடினான். periyar மட்டும்தான் சாகும் வரைக்கும் அந்த கொள்கையை தூக்கி நாடு முழுக்க பேசினார். நாங்கள் நீங்கள் சொல்கிற இல்லையா, அவங்களாம் நாங்கள் மதிக்கிறோம். ஆனால் அவர்கள் நீ சொல்கிற அவர்கள் மட்டும்தான், periyar மட்டும்தான் போராட ஒத்துக்க மாட்டேன், periyar மட்டும்தான் போராடினார். இந்த மொத்த பிரச்சனைக்கு periyar மட்டும்தான் போராடினார். நீ சொல்கிற தலைவர்கள்லாம் அந்தந்த பகுதியில் போராடினாங்க. ஒரு ஆறு மாதம், ஒரு வருஷம், இல்லை வாழ்நாள் முழுக்க போராடி இருப்பாங்க. ஆனால் குறுகிய வட்டத்தில் போராடினாங்க. periyar மட்டும் தான் நாடு முழுக்க போராடினார். தன்னுடைய சொத்தை சேர்த்தார், சேர்த்து வச்ச பணத்தை வச்சு நாடு முழுக்க பிரச்சாரத்துக்கு போனார். இப்படிப்பட்ட தலைவரை நாடு முழுக்க கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திராவிடர் periyar கழகம் என்கிற நாங்கள் இயக்கத்தை தொடங்கியிருக்கோம். தொடங்கி குறுகிய காலகட்டத்தில் நிறைய தோழர்கள் வந்திருக்கிறாங்க. இதை வெறுமனே இந்த கருத்தரங்கமாக நடத்துறது அப்படின்னு உடன்பாடில்லை. இது ஏன் சென்னையில் முதல்ல போடணும்னு பார்த்தோன்னா, இங்கே சில தோழர்கள் இணைஞ்சாங்க, அவங்கள சந்திக்கணும். அதே போல் தமிழ்நாடு முழுக்க ஒரு பன்னெண்டு மாவட்டங்களில் தோழர்கள் இணைஞ்சிருக்காங்க. எல்லாரையும் சும்மா சந்திக்கிறதுக்கு பதிலாக ஒரு கருத்தரங்கமாக நடத்துவோம். மாதம் மாதம் நடத்தி முடிச்சுட்டு இந்த மார்ச்லேருந்து அடுத்த டிசம்பர் இருபத்தி நாலு periyar அன்னைக்கு தான் இயக்கம் தொடங்கணும். அன்னைக்கு ஒரு பெரிய மாநாடாக பொதுக்கூட்டமாக நடத்தலாம் அப்படின்னு நாங்கள் திட்டமிட்டிருக்கோம். அந்த கூட்டத்துக்கும் நீங்கள் எல்லாரும் வரணும் அப்படிங்கிறதையும் நான் வேண்டுகோளாக வச்சு இந்த கூட்டத்துக்காக நிறைய தோழர்கள் உழைச்சிருக்காங்க. தோழர் குமார், அகில் ராஜ்குமார், அப்புறம் வெளி மாவட்டங்கள் தோழர் வந்திருக்கிறாங்க. தொடர்ந்து எங்களை ஆதரியுங்கள். ஏன்னா நான் எனக்கு வந்து ஒரு யங்ஸ்டர்ஸை உருவாக்கணும். நான் சொல்லும்போதே சொன்னேனே, என் வயசுக்கு மேலே இயக்கத்தில் யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னேன்.
சொன்ன மாதிரியே பதினெட்டு வயது இருபது இளைஞர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இவங்களை அப்படி ஒரு இயக்கம் தொடங்கியிருக்கோம். இதற்கு பெரிய பிரச்சனை எங்களுக்கு ஃபண்டு தான் பெரிய பிரச்சனை. ஏன்னா அடுத்தடுத்து பண்ணுறோம், ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் செலவாகிட்டே இருக்குது. இதில் நிறைய முகம் தெரியாத நண்பர்கள் நிறைய பேர் எங்களுக்கு, நான் உங்களை பார்த்ததே இல்லை, வாட்ஸ்அப்பில் தோழர் உங்களுக்கு பணம் போட்டிருக்கேன், அக்கௌண்ட்டில் போட்டிருக்கேன் பாருங்கள் அப்படின்றாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் அதெல்லாம் கணக்கு வழக்கு மற்றவங்களை திரள் நிதியெல்லாம் வசூல் பண்ணி கணக்கு காட்டாமலாம் மாட்டோம். தோழர் டேட்டா எடுத்து போட்டிருப்பார், எஸ்எஸ்கார் எங்கே வாங்கினாரு, கொடைக்கானல் அப்படிலாம் இல்லை. எங்ககிட்ட கணக்கு வழக்கு இருக்குது, அது எப்போவுமே எங்கள் குரூப்பில் போட்டுருவோம், முகநூலில் போட்டுருவோம். இது போக எங்களுடைய தோழரோட பணத்தை நிறையா செஞ்சு தான் அந்த வேலையை பார்த்துட்ருக்கோம். இப்படி எங்களுக்கு நிறைய நன்கொடை கொடுக்குற தோழர்களுக்கும் ஆதரவு கொடுக்குற தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை எங்கள் இயக்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து இது போல் கூட்டங்களை தமிழ்நாடு முழுக்க நடத்திருக்கிறோம். இது ஒரு சாஃப்ட்டு, அப்புறம் அண்ணனுக்கு வேறு மாதிரி ட்ரீட்மெண்ட்டு, அதுவும் ஒரு டீம் இருக்குது, அதையும் செய்வோம். தொடர்ந்து பெரியாரை நீங்கள் படிங்க, periyar இயக்கங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நாம் இந்த தந்தை பெரியாரால் தான் தலை நிமிர்ந்தோம் அப்படிங்கிறத நாடு முழுக்க சொல்லிகிட்டே இருக்க வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னா நமக்கான எதிரிகள் அதிகரிச்சுட்டே இருக்காங்க. அவங்களை வீழ்த்துவதற்கான ஒரே ஆயுதம், மிகப்பெரிய பேராயுதம் தந்தை periyar தான். இந்த தந்தை பெரியாரை நாடு முழுக்க கொண்டு செல்வதே திராவிடர் periyar கழகத்தின் நோக்கம். கூட்டத்திற்கு வந்திருந்த அனைத்தோழர்களும் மீண்டும் நன்றி.